அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
ஹலோ, சொல்லுங்கள்.
மதுரை சிந்தனை மேடை பகுத்தறிவாளர் கழகம் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றம் நடத்தக்கூடிய அன்னை மணியம்மையார் அவர்களுடைய இந்த பிறந்தநாள் சிறப்பு கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஐயா வீர பழனிவேல்ராஜன் அவர்களே, வரவேற்புரையாற்றிருக்கக்கூடிய புத்தகத்தூதன் பகுத்தறிவு பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாவட்ட அமைப்பாளர் அன்பு தோழர் சடகோபன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாநில அமைப்பாளர் அருமைக்குரிய தோழர் சி மகேந்திரன் அவர்களே, மிக சிறப்பான ஒரு நூலின் நுணுக்க உரையை ஆற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய அருமை தங்கை வெண்ணிலா அவர்களே, நிகழ்ச்சியை மிக அருமையாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைமை செயற்குழு உறுப்பினர் ஐயா செல்வம் அவர்களே, மாவட்ட செயலாளர் ரா லீ சுரேஷ் அவர்களே, எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நம்மையெல்லாம் அந்த கொண்டாட்டத்திலே ஒரு பங்கேற்பாளராக ஆக்கியிருக்கக்கூடிய அருமைக்குரிய ஐயா பால்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அக்கா ராக்கு அவர்களே, தோழர் பாக்கியலட்சுமி அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய காப்பாளர் ஐயா முனியசாமி அவர்களே, அண்ணன் காளியப்பன் அவர்களே, புதிதாக நமக்கு வரவாக வந்திருக்கக்கூடிய அருமை ஐயா நம்முடைய கலையரசன் அவர்களே, தோழர் அழ அழகுபாண்டி அவர்களே, எங்கு நம்முடைய புத்தகத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய அருமைக்குரிய தோழர் வாசுகியினுடைய இணையர் அவர்களே, தோழர் வாசுகி அவர்களே, அதே போல இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய
வந்துட்டீங்களா? கீழே கரெக்டாக? ஆ கரெக்டு. ஆ கீழே தான் மாடிக்கு வரேன், மாடிக்கு வரேன். ரொம்ப தேவா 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 அவர் கீழே நான் ஓரளவுக்கு வேலை வேலை தான் பிரச்சனை இல்லை. வந்து அது கரெக்டாக வந்தால் வேறு ஏதாவது. ஏற்கனவே
பெருமைக்குரிய தோழர்களே, தோழியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு இனிமையான மாலை பொழுது. இந்த இனிமையான மாலை பொழுதிலே நாம் இங்கெல்லாம் இணைந்து நம்முடைய தோழர்களை பொறுத்தளவில் அவர்கள் வசதி உள்ளவர்களாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளத்திலே தந்தை பெரியார் அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு தங்கள் தங்கள் பகுதியிலே தங்களால் முடிந்த அந்த தொடர்ச்சியான செயல்பாடுகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்மையிலே நம்முடைய அண்ணன் பாண்டி அவர்கள் அவருடைய பகுதியில் பெத்தனாபுரத்தில் ஒரு அருமையான கூட்டத்தை நடத்தினார்கள். அதே போல இங்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய பொதுத்துறை கழகத்தினுடைய மாவட்ட தலைவர், சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த நம்முடைய மின்சார வாரியத்திலே பணியாற்றக்கூடிய தோழர், தொடர்ச்சியாக பல்வேறு செயல்பாடுகளை சிவகங்கையிலே நமக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள். எனவே அந்த வகையில் இந்த நிகழ்வு என்பது நாம் எல்லோரும் ஒருங்கிணைவதற்கும் அடுத்தடுத்த தொடர்ச்சியான வேலைகளை நாம் கொண்டு செல்வதற்குமான ஒரு வாய்ப்பாக இந்த நிகழ்வு என்பது இருக்கிறது. எனவே அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய ஐயா பொதுத்தொழிலாளர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் பால்ராஜ் அவர்கள், அவரை பார்த்தா யாருமே எழுபத்தஞ்சு வயசுன்னு சொல்ல முடியாது. இயல்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு தான் நம்ம வந்து மதிப்பிட முடியும். சிலரை பார்த்தா வந்து அந்த அறுபது வயசுக்காரங்களை பார்த்தாலே எழுபது எண்பது வயசு மாதிரி இருக்கும். ஆனால் இவரை பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு வயசுல கூட அந்த இளமை என்பது இருக்கக்கூடிய ஒரு தோழராக நம்முடைய ஐயா பால்ராஜ் அவர்கள் இருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தா அவருடைய வாழ்க்கை என்பது ஒரு ஒரு பக்கத்தில் தந்தை பெரியார் அவர்களை ஏற்றுக்கொண்டு அதை முழுமையாக வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு தோழராக, இன்னொரு பக்கத்தில் தான் ஒரு அரசு பணியில இருக்கக்கூடிய நிலையில் அதிலே மிக நுணுக்கமாக மிக அருமையாக ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவராக இருப்பதால் அவர் இயல்பாகவே ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒன்று பெரியாரியல், இன்னொன்று பணி, இரண்டையும் இணைத்து செய்யக்கூடிய ஒரு தோழராக ஒரு தொண்டராக அவர் இருப்பதால் இயல்பாகவே அந்த உற்சாகம் மகிழ்ச்சி என்பது இருக்கிறது. நான் அவரை பற்றிய விவரங்கள் கேட்கும் பொழுது சொன்னார், பட்டுக்கோட்டைக்கு அருகில் உள்ள நெடுவாசல் என்ற கிராமம்தான் நான் பிறந்த ஊர் என்பதை பற்றி சொல்லி அந்த ஊரை பற்றி பல்வேறு செய்திகளை ஐயா அவர்கள் சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் அந்த பட்டுக்கோட்டை என்பது நம்முடைய இயக்க வரலாற்றை பொறுத்தளவில் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய மகனுக்கே அழகிரி என்று பெயர் வைக்கக்கூடிய அளவிற்கு பட்டுக்கோட்டை அழகிரி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையையே நம்முடைய இயக்கத்திற்காக கொடுத்தவர். இன்னும் கேட்டால் விருதுநகரில் நடந்த ஒரு கூட்டத்திற்கு காலையில் தன்னுடைய கழுத்திலே அந்த தமுக்கை போட்டுக்கொண்டு அந்த தமுக்கை போட்டுக்கொண்டு அடித்துக்கொண்டு இன்று மாலை திராவிடர் கழக கூட்டம் நடக்கிறது என்று அந்த முழக்கத்தை அவரே எழுப்பி மாலையில ஒரு ஸ்டூலை போட்டு ஏறி அவர் பேசிய அந்த பேச்சுக்கள் என்பது அவருடைய வாழ்க்கை என்பது இன்றைக்கும் நினைத்தால் கூட நம்மை மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான தோழர்களை, பல தோழர்களை கொண்ட பகுதி என்பது பட்டுக்கோட்டை பகுதி. எனக்கு கூட பொதுத்துறையாளர்களுடைய பொதுச் செயலாளராக துணைத் தலைவராக இருந்த ஐயா வடசேரி இளங்கோவன் அந்த பகுதியை சார்ந்தவர். மிக இயல்பாக அவர் ஆற்றியிருக்கக்கூடிய பல்வேறு பணிகள், நாங்கள் எல்லாம் மாநாட்டிலே பேசிக் கொண்டிருந்தால் அவர் ஒரு ஓரத்தில் அமர்ந்து அந்த வரவு செலவு கணக்கை, ரசீது எவ்வளவு போனது எவ்வளவு வந்தது என்பதை, அதே போல ஏதாவது ஒரு நிகழ்வு என்றால் சென்னைக்கு சென்று தன்னுடைய உறவினர்களை நண்பர்களை பார்த்து அந்த இயக்கத்திற்காக நன்கொடை வசூல் செய்வது போன்ற பல்வேறு செயல்பாடுகளை செய்யக்கூடிய தோழர் அவர் வடசேரி இளங்கோவன் அவர்கள். எனவே அந்த பட்டுக்கோட்டை பகுதியிலே பிறந்திருக்கக்கூடிய ஐயா பால்ராஜ் அவர்களுக்கு இயல்பாகவே அவருடைய தந்தை ஐயா மு சந்தானம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலேயே சமபந்தி அந்த விருந்து ஏற்பாடு செய்தார் என்பதற்காக ஊரிலிருந்து ஜாதியிலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார். திராவிடர் கழகத்தை சேர்ந்தவராக ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலேயே ஜாதி விலக்கம் செய்யப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு தந்தையை கொண்டவராக, அவருக்கு உற்ற துணையாக இருந்த துணையாக இருந்த அம்மா அன்னம்மா அவர்களுக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னிலே அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு அவருடைய பள்ளி படிப்பு என்பதெல்லாம் அந்த பகுதியிலே அமைந்திருக்கிறது. அதற்கு பிறகு கல்லூரி படிப்பை தன்னுடைய புதுமுக வகுப்பை மட்டும் பியூசி என்று சொல்லக்கூடிய அந்த வகுப்பை மட்டும் கல்லூரியில் சென்று படித்திருக்கிறார். அதற்கு பிறகு அந்த ஆசிரியர் பயிற்சி பெற்று அவர்கள் ஆசிரியராக பணியில் சேர்ந்த பிறகு பிஏ வரலாறு, எம்ஏ வரலாறு என்று தன்னுடைய படிப்பை தொடர்ந்திருக்கிறார். அடிப்படையாக பெரியார் இயக்கத்தைச் சேர்ந்த தோழர்களுக்கு, பெரியார் இயக்கத்தின் மீது பற்றுக்கொண்ட தோழர்களுக்கு இடைவிடாது கற்றுக்கொண்டிருப்பது என்பது இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு தூண்டுதல், ஒரு துடிப்பு. நாம வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது வந்து இயல்பாக நமக்கு வரக்கூடிய அந்த வாய்ப்பு. இன்னும் கேட்டால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒரு காலத்துல நீ படிக்கக்கூடாது, தனியாக உட்கார்ந்து கோணிப்பையில உட்கார்ந்து படிக்க வேண்டும் என்று சொன்ன அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அவர் பெற்றிரு பெற்றிருக்கக்கூடிய அந்த பட்டங்கள் என்பது இன்றைக்கு கூட எவரும் பெற முடியாத அளவிற்கான பட்டங்களை ஒரு தொண்ணூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பெற்றவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். எனவே நம்மை பொறுத்தளவில் ஜாதி ஒழிப்பு ஜாதி ஒழிப்பவர்களாக நாம் களத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அடிப்படை என்பது அந்த படித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற தூண்டுதல். எனவே ஐயா அவர்களை பொறுத்தளவில் அந்த படிப்பு என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதே போல அவருடைய இணையர் அம்மா ஞான சௌந்தரி அவர்கள் அன்றைக்கு நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் வந்திருந்த நேரத்தில் இருவரும் இணைந்து ஆர்த்தி ஹோட்டலிலே வந்து ஐயா அவர்களை சந்தித்து பெரியார் உலகத்திற்கு ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் நன்கொடையாக அளித்தார். அந்த எழுபத்தி ஐந்தாவது வயதிலே இந்த இயக்கத்திற்கு பயன்படக்கூடிய வகையிலே ஏதோ நாம் செய்ய வேண்டும் என்ற வகையிலே அவர்கள் அன்னைக்கு அந்த நன்கொடையை கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, அவருடைய மகன்கள் இரண்டு பேருமே வெளிநாட்டில் இருக்கிறார்கள். ஒருவர் அமெரிக்காவில் இருக்கிறார், இன்னொருவர் பின்லாந்தில் இருக்கிறார். அந்த பெயரை கேட்டாலே நமக்கு யார் இவர் என்பது தெளிவாக தெரியும். ஒரு மகனின் பெயர் பிரபாகரன், இன்னொரு மகனின் பெயர் திலீபன். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய வெத்து வேட்டுக்கள் நம்முடைய இயக்கத்தை பற்றியெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பதற்கு நம்முடைய உணர்வாக உயிராக அந்த ஈழத்து போர் என்பதும் ஈழத்து தலைவர் இருந்தார் என்பதும் நமக்கு இயல்பாக வந்திருக்கக்கூடிய அந்த உணர்வு. எனவே தன்னுடைய குழந்தைகளுக்கு பிரபாகரன் என்றும், அதே போல உண்ணா நோன்பிருந்து இருபத்தாறாம் தேதி நவம்பர் இருபத்தாறாம் தேதி மறைந்த நம்முடைய தோழர் திலீபன் அவர்களுடைய அந்த பெயரையும் அவர்கள் சூட்டியிருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு பொறியியல் பட்டம் பெற்று ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக வெளிநாட்டிலே அந்த பணி பெற்றிருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே திருமணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழிலே புதிய இல்லம், தொடர்ச்சியான பணிகள் என்று இருக்கக்கூடிய ஒரு அருமையான நம்முடைய பொறுப்பாளர் ஐயா பால்ராஜ் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள் சொன்னதைப் போல உனக்கு பெருமை வேண்டுமென்றாலும் புகழ் வேண்டுமென்றாலும் மற்றவர்களுக்கு பணியாற்றுவதன் மூலமாக நீ பெற்றுக்கொள் என்பதுதான் அடிப்படை என்ற வகையில் அவருடைய வாழ்க்கையை அமர்த்திருக்கிறார். எனவே பகுத்தறிவாளர் கழகத்தின் சார்பாக, திராவிடர் கழகத்தின் சார்பாக, பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தின் சார்பாக, சிந்தனை மேடையின் சார்பாக நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை இந்த எழுபத்தைந்தாவது பிறந்த நாளுக்கு நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய தோழர்கள் தான் இன்றைக்கு நமக்கு தேவைப்படுகிறார்கள். இயக்கத்தை பொறுத்தளவில் தொடர்ச்சியான செயல்பாடு, பல்வேறு செயல்பாடுகள். நம்முடைய ஐயா ஆசிரியர் அவர்கள் இந்த தொண்ணூத்தி ரெண்டு வயதிலே அவர் அலையக்கூடிய அலைச்சல், அவர்கள் செய்யக்கூடிய அந்த பல்வேறு வகையான செயல்பாடுகள் என்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு அன்னை மணியம்மையாருடைய அந்த தொண்டறம் என்கிற நூலை பற்றி நம்முடைய தங்கை வெண்ணிலா அவர்கள் பேச இருக்கின்றார்கள். சென்ற முறை அவர்கள் அந்த பேசிய அந்த உரை என்பது விடுதலையில ஒரு பக்க அளவில் வந்தது என்பது மட்டுமல்ல, ஐயா கவிஞர் அவர்கள் அதை படித்துவிட்டு உடனே இதை நீங்கள் இரண்டாம் பக்கத்தில் போடுங்கள் என்று சொல்லி பாராட்டக்கூடிய அளவிற்கு ஐயா ஆசிரியர் அவர்களை அதை பார்த்துவிட்டு இது ஒரு வித்தியாசமான கோணமாக இருக்கிறது, ஒரு நல்ல பார்வையோடு இதை அணுகியிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அனைவராலும் பாராட்டப்பட்ட ஒரு உரையாக சென்ற உரை என்பது அமைந்திருந்தது. எனவே இன்றைக்கு அவர்கள் வந்து இந்த உரையை ஆற்றுவது என்பது நான் எங்களை போன்றவர்களெல்லாம் வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்பது, நீங்கள் தொடர்ச்சியாக பேசுங்கள், முடிந்தால் மாதத்திற்கு இரண்டு முறை பேசுங்கள் இங்கே வந்து, அது நம்முடைய பதிவாக இருந்து அந்த பதிவுகளை ஒன்றிணைத்து சிந்தனை மேடையினுடைய முதல் வெளியீடாக அந்த புத்தகத்தை நாம் கொண்டு வரலாம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு பதிப்பிக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. நாம் பல்வேறு புத்தகங்களை நாம் பதிப்பித்து புதுப்பித்து கொண்டு வர வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய பத்திரிகைகள் என்பது முழுக்க முழுக்க எதிராக இருக்கக்கூடிய நிலையிலே நாம் இன்னும் நிறைய பணியாற்ற வேண்டியிருக்கிறது. அன்னை மணியம்மையார் அவர்களை பொறுத்தளவில் மார்ச் பத்து என்பது அவருடைய பிறந்த நாள். அதே போல மார்ச் பதினாறு என்பது அவருடைய நினைவு நாள். தியாகத்தாய் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நம்முடைய புரட்சி கவிஞர் அவர்கள் பாடியதைப் போல அம்மா என்று சொல்லாமல் அதை நான் வேறு என்னவென்று சொல்வது என்று அந்த உருக்கமாக அவர்கள் எழுதிய கவிதையைப் போல அன்னை மணியம்மையார் அவர்களை பொறுத்தளவில் இந்த இயக்கத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய கொடை, ஒரு மிகப்பெரிய நம்மளுக்கு ஒரு சொத்தாக கிடைத்தவர் நம்முடைய அன்னை மணியம்மையார் அவர்கள். அவர்களை பற்றி மிக விரிவாக ஐயா ஆசிரியர் எழுதியிருக்கக்கூடிய அந்த நூலினை பற்றி நம்முடைய தங்கை வெண்ணிலா அவர்கள் பேச இருக்கின்றார்கள். நான் அதுக்குள்ளே நிறைய செல்ல செல்லவில்லை என்றாலும் கூட அன்னை மணியம்மையார் அவர்களை பற்றி நாம் மிக தெளிவாக தெரிந்து கொள்வதற்கான ஒரு அருமையான புத்தகமாக அந்த புத்தகம் என்பது வந்திருக்கிறது. நம்முடைய ஒவ்வொருவர் கையிலும் இருக்க வேண்டிய புத்தகம், மற்றவர்களுக்கும் நாம் கொடுத்து படிக்க சொல்ல வேண்டிய புத்தகம். ஏனென்று சொன்னால் அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தகவல் என்பது அங்கே இருந்து படித்த அம்மா தங்கத்தாள் போன்றவர்கள் அதிலே அங்கு அந்த இல்லத்திலே வந்து சேர்ந்து அதிலே படித்து அதிலே ஆசிரியராகி இன்றைக்கு அந்த நிறுவனத்திற்கு காப்பாளராக இருக்கக்கூடிய தங்கத்தாய் போன்றவருடைய பேட்டியெல்லாம் அந்த நூலிலே இருக்கிறது. அது அம்மா எப்படிப்பட்ட ஒரு தன்மையோடு அணுகுவார்கள் என்பதை பற்றியெல்லாம் பல்வேறு செய்திகளை குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே தோழர்களே, நம்முடைய இயக்கத்தை பொறுத்தளவில் புத்தகம் என்பது வெறுமனே புத்தகம் அல்ல, அது வந்து நம்முடைய வரலாறை சொல்லக்கூடிய ஒரு பதிவு. ஐயா முருகேசன் போன்றவர்கள், சடகோபன் போன்றவர்கள் புத்தகத்தை தூக்கி கொண்டு அவர்கள் வீதி வீதியாக உட்கார்ந்து விற்கக்கூடிய நிலையிலே அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்பது நாம் கணக்கு பார்த்தால் அவர்கள் போ போக்குவரத்து செலவு கூட அவர்களுக்கு கிடைக்காது. ஆனால் அதற்கு மாற்றாக இந்த நூலை நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நம்முடைய தோழர்கள் மத்தியிலே இந்த நூலை கொண்டு போய் சேர்ப்பதனால் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும், தந்தை பெரியாரை பற்றி தெரிந்து கொள்வார்கள் என்ற அந்த வேட்கையினால் தான் அவர்கள் அந்த புத்தகங்களை தூக்கி கொண்டு அலைகிறார்கள். எங்களை போன்றவர்கள் பையிலே ஒரு இரண்டு மூன்று புத்தகத்தை வைத்துக் கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் யாராவது தோழர்கள் விரும்பி கேட்டால் அல்லது நாம் வாசித்த புத்தகத்தை நீங்களும் படித்து பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் தான் நம்முடைய தந்தை பெரியார் அவர்களுடைய பற்றிய புத்தகங்களும் நம்முடைய ஐயா ஆசிரியர் எழுதிய புத்தகங்களும் இன்றைக்கு இருக்கின்றன. இந்த புத்தகத்தை கொண்டு செல்ல வேண்டிய தேவை என்பது இன்றைக்கு மிகுந்த அளவிலே இருக்கிறது. எனவே அந்த வகையில் நாம் தொடர்ச்சியாக இந்த நூல்களை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும், நம்முடைய தோழர்கள் மத்தியிலே சொல்ல வேண்டும். இன்னும் கேட்டால் மிக நுணுக்கமாக படிக்கக்கூடிய நம்முடைய தோழர்களை பார்க்கின்றேன். ஐயா நம்முடைய முனியசாமி போன்றவர்கள், அண்ணன் காளியப்பன் போன்றவர்கள், தோழர் அழகுபாண்டி போன்றவர்கள், தோழர் சடகோபன் போன்றவர்கள் தொலைபேசியில என்னை அழைத்து ஐயா இந்த புத்தகத்தை படித்தேன் அல்லது இந்த கட்டுரையை படித்தேன் என்று பல்வேறு செய்திகளை என்னோடு பகிர்ந்து கொள்கின்ற பொழுது உண்மையிலேயே ஒரு கட்டுரை எழுதுவதற்கோ ஒரு நூலினை பற்றி எழுதுவதற்கோ இருக்கக்கூடிய அந்த ஊக்க சக்தி என்பது வேறு ஒன்று ஊக்கமல்ல. அவர்கள் படித்தேன், இதை படித்து பார்த்தேன், சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லி அந்த பகிரக்கூடிய தன்மைதான் ஒரு எழுத்தாளனுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியம், மதிப்பூதியம் என்பது. எனவே அந்த வகையில் நாம் தொடர்ந்து நூல்களை படிப்பது மட்டுமல்ல, அந்த நூல்களை உள்வாங்குவது மட்டுமல்ல, அந்த நூலில் என்ன இருக்கிறது என்பதை ஆழ்ந்து உணர்ந்து மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்வது மட்டுமல்ல, அந்த எழுதியிருக்கக்கூடிய தோழர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்றால் திராவிட இயக்கத்தை சார்ந்த நம்முடைய தோழர்கள், நம்முடைய பொறுப்பாளர்கள் எழுதியிருக்கக்கூடிய நூல்கள் என்றால் அதை தேடி படித்து அதில் நல்லது இருக்கக்கூடிய விஷயங்களை அவர்களுக்கு சொல்வதோடு நமக்கு முரணாக சில செய்திகள் இருந்தால் கூட ஐயா இப்படி இருக்கிறது, எனக்கு இந்த கருத்து இருக்கிறது என்ற வகையிலே நாம் சொல்வது என்பது ஒரு மிகப்பெரிய ஊக்கமாக எழுத்தாளர்களுக்கு இருக்கும். எனவே அந்த வகையில் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தின் சார்பாக வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பதிலிருந்து எட்டு மணி வரை தொடர்ச்சியாக அந்த இணைய கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுவரை நூத்தி முப்பத்தி ஆறு புத்தகங்களை பற்றி பேசியிருக்கிறோம். முழுக்க முழுக்க திராவிட இயக்க புத்தகங்கள், நம்முடைய இயக்க புத்தகங்கள், ஐயா ஆசிரியர் அவர்கள், நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள், அன்னை மணியம்மையார் அவர்கள், இவர்களை போன்றவர்கள் எழுதியது மட்டுமல்ல, இன்றைக்கு வாழக்கூடிய திராவிட இயக்க எழுத்தாளர்கள் பலர் எழுதிய புத்தகங்களை பற்றியெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இணையத்தில் நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு நிறைய இருக்கிறது. ஐயா பால்ராஜ் அவர்கள் கூட வந்தவுடன் கேட்டார், வாட்ஸ்அப்லாம் சிலது இன்னும் யூஸ் பண்ண வேண்டியிருக்கு, நான் இளையவர்களிடம் கேட்டு தெரிய வேண்டியிருக்கிறது என்று சொன்னார்கள். அதில் ஒன்று நமக்கு ஒன்று வருத்தம் இல்லை. இன்னும் கேட்டால் ஐயா ஆசிரியர் அவர்கள் ஒரு தன்னுடைய பேர குழந்தைகளும் கூட அதை கொடுத்து இதை வந்து எனக்கு சொல்லிக் கொடு என்று சொல்லி தம்மின் தம்மக்கள் அதை வந்து அறிவுடைமையாக இருப்பது கண்டு நாம் மகிழக்கூடிய நிலைமைதான் இருக்கிறது. எனவே அந்த வகையில் நம்முடைய தங்கை வெண்ணிலா அவர்களுடைய உரையை பொறுத்தளவில் மிக நுணுக்கமாக நான் நூற்றுக்கணக்கான பேர்களுடைய பேச்சை கேட்டிருக்கிறேன், கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் கூட இவருடைய பார்வை என்பது, பெரியாரியலை இவர் பார்க்கக்கூடிய அந்த பார்வை என்பது உளவியலோடு சேர்த்து உண்மையை முழுக்க முழுக்க சேர்த்து தன்னுடைய உள்ளத்திலிருந்து கொடுக்கக்கூடிய ஒரு உரையாக தங்கை வெண்ணிலா அவர்களுடைய உரை இருக்கிறது. மதுரையில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து அவர். அவரை முழுமையாக நாம் அவருக்கு நன்றி காட்டக்கூடிய வகையிலே தொடர்ச்சியாக இந்த கூட்டங்களுக்கு நாம் தொடர்ந்து வந்து இந்த கூட்டங்களை கேட்போம் என்று சொல்லி ஐயா பால்ராஜ் அவர்கள், நீங்கள் நூற்றாண்டு விழா எடுக்கும் பொழுது நாங்கள் எல்லாம் இணைந்து உங்களோடு இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு நீங்கள் அப்பொழுது நூறாண்டானால் கூட ஐம்பத்தைந்து வயது அறுபது வயது என்று இருக்கக்கூடிய வகையில் தான் நீங்கள் இருப்பீர்கள். ஏனென்று சொன்னால் உள்ளத்துக்குள்ளே பெரியாரியம் இருக்கிறது. வாழ்வியல் சிந்தனைகள் முழுக்க முழுக்க ஐயா சொன்ன சிக்கனம், அதே போல மற்றவர்களோடு பழகக்கூடிய தன்மை, வாழ்க்கையை எதிர்கொள்ளக்கூடியதெல்லாம் உங்களுக்கு இருக்கிறது. அந்த படிப்பினையை ஒரு புத்தகமாக கொடுங்கள். எழுபத்தைந்து வயது ஆகிறது. ஐயா நம்முடைய முனியசாமி அவர்கள் எழுதியது போல எழுபத்தைந்து வயதிலே உங்களுடைய வாழ்க்கையை ஒரு நூலாக எங்களுக்கு தாருங்கள். பட்டுக்கோட்டையை பற்றி, பட்டுக்கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களில் திராவிட இயக்கம் வளர்ந்ததை பற்றி, நீங்கள் சிறுவராக இருக்கும் பொழுது உங்கள் தந்தை பட்ட பாட்டை பற்றி, இவற்றை பற்றியெல்லாம் தொகுத்து எங்களுக்கு ஒரு நூலாக தாருங்கள் என்ற வேண்டுகோளை வைத்து பொறுமையாக கேட்ட உங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.